ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்னை நாடி வந்தால் உனக்கானதை தருவதற்கு நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நீ என்னை நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உன் வராகி அன்னை உன்னுடன் இருந்து நான் பாதுகாப்பேன். வரும் பஞ்சமிக்குள்ளாகவே நீ இழந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் ஒன்றை மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து தரப்போகிறேன். மனமுருகி நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை உனக்காகவே நிறைவேற்றி தரப்போகிறேன். குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் மற்றவர்களை நீ மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொண்டால் அதுதான் உன் அன்பிற்கு பெரும் பலத்தை கொடுக்கும். ஆசை பணமும் பசியும் இல்லாவிட்டால் மனிதர்கள் மனிதர்களாகவே இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த மூன்றையும் நான் கொடுத்துவிட்ட காரணத்தினால்தான் மனிதர்கள் இப்பொழுது இந்த கலியுக காலத்தில் தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை மறந்து எல்லாவற்றிற்கும் ஆசைப்பட்டு பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கையில் லட்சியமாக வைத்துக்கொண்டு பசியோடு இருப்பவர்களை கண்டும் காணாமல் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வாழ்வில் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்று உணர்ந்து விட்டால் செல்வந்தர்கள் தவறு செய்ய நினைக்க மாட்டார்கள். ஏழையாக இருப்பவர்கள் தன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் என்று சந்தோஷமாக இருப்பார்கள். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று இருந்தால் உன் வாழ்க்கை வளமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றி அமைக்கிறேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் ஏன் நீ கவலைப்படுகிறாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலேயே நீயும் இருந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது. உன்னுடனே நான் இருக்கிறேன். இது போதாதா? இருளான உன் வாழ்க்கையில் விடியலை கொண்டு வர வேண்டியது எனது பொறுப்பு. நீ எதிர்பார்ப்பதையும் வரும் பஞ்சமிக்குள்ளாகவே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். அதன் பிறகு நீ எனக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் போதும். வாழ்க்கை என்பது யுத்த காலம். வாழ்க்கை என்பது யுத்த காலம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரிகள் இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறுதான் வாழ்க்கையில் எப்பொழுதும் எதிரிகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள். எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொண்டு வாழ பழகு. தெரியாமல் தவறு நடந்து விட்டாலும் சரி, அல்லது நீ செய்து விட்டாலும் சரி, பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் உனக்கு ஏமாற்றங்களை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் உன் ஏமாற்றங்கள் உனக்கு நிரந்தரமாக உனக்கு தங்கி இருக்காது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் உனக்கு ஏற்றாற்போல் நிறைவேற்றி கொடுப்பது என்னுடைய கடமை.
எந்த பலனும் உனக்கு எதிர்பாராமல் உனது கடமையை செய்தால் அதிக அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவதை உன்னால் உணர முடியும். துன்பம் வரும் வேளையில் சிரிப்பது என்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் நீ அதை கற்றுக்கொண்டால் உன் சிரிப்பை பார்த்து துன்பத்திற்கே துன்பம் வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, துன்பமும் வந்த வழியே உன்னை விட்டு விலகி போகும். மற்றவர்களுக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் ஒரு நிமிடம் இதே துன்பமும் நாளை தனக்கு வந்துதானே தீரும் என்று மனதில் நினைத்து கொண்டால் போதும். எவரும் தவறு செய்ய நினைக்க மாட்டார்கள். இன்று செய்யும் தவறுகளும் கஷ்டங்களும் துன்பமும் தீமையும் எல்லாமே அவர்கள் போட்ட விதையாக மீண்டும் அவர்களுக்கு வந்து சேரும் என்று யாரும் மறக்க வேண்டாம். என் குழந்தைகள் யாரும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்க வேண்டாம். எனவே மாற்றங்கள் மாற்றிட முடியும். ஆனால் மற்ற மற்ற உயிர்களை மற்றவர்களை ஒரு பொழுதும் மாற்றிட முடியாது. உனக்கு பிடிக்காத செயலை யாராவது செய்தாலும் சரி, அல்லது உனக்கு பிடிக்காமல் அவர்கள் நடந்து கொண்டாலே இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு அமைதியாக விலகிவிடு. ஏனெனில் அப்படியே அப்படி நீ யாரையாவது வெறுக்க ஆரம்பித்தால் முதலில் உன் வெறுப்பிற்கு பலியாகுவது அவர்களுக்கா அவர்களாக இருக்க மாட்டார்கள். உன் நிம்மதிதான் அங்கு தொலைந்து போகும் என்பதை உணர்ந்து கொள். ஏனெனில் நீ யாரையாவது வெறுக்க ஆரம்பித்து விட்டாலோ, அவர்களது செயல்களை பார்த்து வருத்தப்பட ஆரம்பித்து விட்டாலோ, அப்பொழுது இருந்தே உன் நிம்மதி உன்னிடம் தொலைந்து போகும். முதலில் அவர்களிடம் இருந்து விலக்கிவிடு. யாரையும் காயப்படுத்தாமல், யாரிடமும் காயப்படாமல் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அது முடியாதா காரியம்? தனிமையிலேயே வாழ்ந்துவிட முடியுமா? என்ன சொல் பார்ப்போம். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று கவலைப்படாதே. பதிலுக்கு நீயும் அந்த தீய செயலை செய்து விடாதே. உன்னை பற்றி இப்பொழுது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன பேசிக்கொண்டிருப்பார்கள் என்று நினைக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாததாக போய்விடும். எதை பற்றியும் எவரை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை பற்றியும் அதில் முன்னேற்றங்களை உருவாக்குவதற்கான வாழ்க்கை வழிகளை மட்டும் நீ யோசி. நல்லதையே நினைத்து நீ நல்லதையே செய்தால் உன்னுடைய வாழ்க்கையை வெகு விரைவில் நான் முன்னேற்றி காட்டுவேன்.
உன்னை தவிர வேறு எதுவுமே உனக்கு அமைதியை தர முடியாது. மற்றவர்களை அறிந்தவன் புத்திசாலி, தன்னை தானே அறிந்தவன் தான் ஞானி. நீ உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்குள் இருக்கும் தவறுகளை சரி செய்ய நீ முயற்சி செய்தால் அதுவே மிகப்பெரிய மாற்றமாக மாறி அதுவே உன் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். எங்கே உன் கவனம் செல்கிறதோ உனக்கு சக்தி முழுவதும் அங்கேயேதான் பார்க்கிறது. அதனால் உன் கவனம் எதில் இருந்தாலும் அது நல்லதாக மட்டும் இருக்கும்படியாக பார்த்துக்கொள். நீ எந்த விஷயத்தில் தெளிவான குறிக்கோளாக இருக்கிறாயோ அங்குதான் வெற்றி ஆரம்பமாகும். மகிழ்ச்சி வேண்டுமானால் பணம் சார்ந்ததாக இருக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலோ அல்லது மனம் விரும்பியதை பெற்றாலும் மகிழ்ச்சியை வருவதாக இருக்கலாம். ஆனால் நிம்மதி என்பது உன் மனம் சார்ந்தது. அது உன் மனதில் இருப்பது மட்டும்தான் உன்னால் பெற முடியும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே உன் மனதில் எப்பொழுதும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைவாய் நிறைந்திருக்கும். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்து காட்டாக இருக்கும் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், பெறவும் முடியும். முடியாது என்று நினைத்தால் அது உன்னால் செய்யவே முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. தற்பெருமை கொள்ளும் மனிதர்களுக்கு வேறு வார்த்தைகளே தேவையில்லை. அவர்களது தன் பெருமையே அவர்களை ஒரு நாள் அழித்துவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு தற்பெருமை இல்லாத வாழ்க்கையை, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய முயற்சி செய். காரணம் இல்லாமல் வரும் கோபங்கள் உன் வளர்ச்சி தடைப்படுமே தவிர நல்லது நடக்காது. என் தங்கமே, தேவையில்லாத கோபத்தை அறவே அழித்துவிடு. நெஞ்சத்தில் வஞ்சகங்கள் இல்லாமல் யாருடைய செயலுக்கும் எந்த களங்கமும் கற்பிக்காமல் உன்னுடைய செயலை மட்டுமே நீ கவனித்து பார்த்தால் போதும். ஏனெனில் ஒருவருடைய நம்பிக்கை பெறுவது என்பது எளிதான காரியம் அல்ல. எக்காரணம் கொண்டும் யாராவது ஒருவர் உன்மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது அதை நீ இழக்காமல் பார்த்துக்கொள். எந்த செயலை செய்தாலும் நன்றாக சிந்தித்து செய்ய முயற்சி செய். ஏனெனில் உனது ஒவ்வொரு செயலுமே உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து நடந்து கொள். குழந்தையே, இன்று நீ செய்யும் செயல்கள் தான் உன் எதிர்காலத்தை மாற்றுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு நல்ல செயல்களை செய்யப்பார். வாழ்க்கையை வெறுப்பதற்கு உனக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். உன் வாழ்க்கையில் உன் வாழ்வில் நிகழும் விஷயங்களை பார்த்து நீ வாழ்க்கையை வெறுக்கலாம். ஆனால் எல்லாம் நாளை சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நீ வெறுத்த வாழ்க்கையை மீண்டும் நீ விரும்ப ஆரம்பித்து விடுவாய். ஏனெனில் எல்லாமே நிச்சயம் சரியாகத்தான் போகிறது. உன் வராகி அன்னை நானே உனக்கு அதை சரி செய்யத்தான் போகிறேன்.
எல்லா வலிகளையும் வேதனைகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் என் பிள்ளைகளாகி இந்த மனிதர்களை மனதிற்குள் ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஒரு ஆயிரம் வலிகள் என்று உண்டு என்பதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். மனதில் நினைத்ததையெல்லாம் சொல்லவும் முடியாமல் செய்யவும் முடியாமல் தவிக்கும் என் குழந்தைகளை காப்பாற்றி அவர்களுக்கு நல்லது நடத்தி தரவே உன் அம்மா நான் காத்திருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்காகவும் நீ கலங்காமல் நீ எடுத்த முடிவில் தைரியமாக கடைசி வரை நம்பிக்கையோடு நிலை பெற்று நின்று கொண்டு வா. அப்பொழுதுதான் உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பதை சந்தோஷமாக உன்னிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.